வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI Balaji Academy Kandasamy. TNTET ஸ்டூடெண்ட்டுக்கான daily classes நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கு வந்து எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஹிஸ்ட்ரியிலேருந்து முதல் கிளாஸாக நம்ம இதில் கொடுக்க போகிறோம். முதல்ல எடுத்ததுமே பார்த்தீங்கன்னா தென்னிந்திய அரசுகள் நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம மெட்டீரியல் ரெண்டு மெட்டீரியல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தென்னிந்திய அரசுகள் முதல் டாபிக் ஸ்டார்ட் ஆயிருக்கும். அடுத்து வரலாற்று காலம் அப்படிங்கிறது நமக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கும். இப்போ நான் இதில் ஃபர்ஸ்ட் கொடுக்குறது தென்னிந்திய அரசுகள்னு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்னோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுல இருந்து கேள்விகள் கண்டிப்பாக வரும். அதை பேஸ் பண்ணி நம்ம மெட்டீரியல் கொடுத்துருப்போம். ஸோ அதனால நான் என்ன பண்றேன்னா தென்னிந்திய அரசுகள் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து வரலாறுல வந்து ஒரு செப்பரேட் ஏரியா தான். நமக்கு வந்து வரலாறுன்னு எடுக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா வரலாற்றுக்கு முந்தைய காலம்னு ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டுகள் வரிசையா நம்ம பார்ப்போம். கிமு அப்படின்னு ஆரம்பிக்கும் போது பொது ஆண்டுக்கு முன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க. கீழ்பழங்கற்காலம் இந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. நம்ம அடுத்தடுத்த கிளாஸஸ்ல உங்களுக்கு நான் அதை வரிசையா கொடுத்துருவேன். சரி, இப்போ இங்க என்ன வரலாறுன்னு பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஆண்டுகள் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். ஆண்டுகள் வைஸா நம்ம படிச்சுட்டு போனோம் அப்படின்னா ஈஸியா இருக்கும். ஸோ அது வந்து ஒரு லென்த்தான ஒரு அது ஒரு கண்டினியூட்டியா ஒன்று இருக்கும். அதை வந்து நான் தனியாக செப்பரேட்டா ஃபாலோ பண்றேன். எப்படி இது இருக்கு அப்படின்னா 10,000 ஆண்டுகளுக்கு முன்ன அந்த பழைய கற்காலம் ஆரம்பிச்சு புதிய கற்காலம், அப்புறம் சிந்தி சமவெளி நாகரிகம், அப்புறம் மௌரிய பேரரசு, இப்படியே வரும்பொழுது குப்த பேரரசு, அப்புறம் இந்தியா மீது குப்த பேரரசு, வட இந்தியா மீது படையெடுத்த முஸ்லிம் மன்னர்கள், டெல்லி சுல்தானிய வம்சம், அப்புறம் முகலாய வம்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி அங்க இருக்கக்கூடிய இந்த அரசர்கள், அது என்ன சொல்றது, பிரபுக்கள் நம்ம இந்தியாவுக்குள்ள வந்தாங்க பாத்தீங்களா, ஐரோப்பியர்கள் வருகை, அந்த இதுல வந்துட்டு ஐஎன்எம் போர்ஷன் வந்துடும். ஸோ இது வந்து ஒரு கண்டினியூட்டி வரலாறு. இப்ப இங்க நான் சொல்றது வந்து இது தனியா, அதாவது தென்னிந்திய அரசர்கள் வரும்பொழுது பாத்தீங்கன்னா பல்லவர்கள், சேர, சோழ, பாண்டியர்கள், அதே மாதிரி சாளுக்கியர்கள், ராஷ்டிரகூடர்கள், இவங்க நம்ம தனியா படிப்போம். அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா இந்த செப்பரேட் ஏரியாவை பார்த்தலாம் ஃபர்ஸ்ட். அடுத்து பாத்தீங்கன்னா வரிசையா நமக்கு அந்த கால வரிசைப்படி நம்ம வரலாறை கொண்டு வந்துடலாம். ரைட், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தென்னிந்திய அரசுகள்ல பல்லவர்கள் இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்ப இதுல என்ன நம்ம மெயினா தெரிஞ்சுக்கணும்னா 7ஆம் நூற்றாண்டு அப்படின்னு மைண்ட்ல வச்சுக்கணும். 7, அதாவது எப்பவுமே அந்த கால வரிசைப்படி அப்படிங்கிறது நமக்கு முக்கியம். 7ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஹர்ஷருடைய ஆட்சி காலம் நம்ம வச்சுக்கலாம். எப்போ எங்க அப்படின்னா இந்தியா இருக்கு அப்படின்னா இந்தியாவுடைய அந்த வடக்கு பகுதியில் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு 7ஆம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்துல இந்த சைடுல பாத்தீங்கன்னா ஹர்ஷர் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்திருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டத்துல இங்க தென்னிந்தியா பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பல்லவர்கள் இந்த சைடுல வந்து பாத்தீங்கன்னா பல்லவர்கள் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த சேம் அதே காலகட்டத்துல ஒரு கண்டினியூட்டி இந்த இடத்துல ஒண்ணு நமக்கு ஒரு லிங்க் இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்டாம் புலிகேசி, அதாவது சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசி வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய பல்லவ வம்சனாகிய மகேந்திரவர்மன் இருக்கார் பாத்தீங்களா, இவரையும் தோற்கடிச்சிருப்பாரு அந்த இவர் இரண்டாம் புலிகேசி. அதே மாதிரி ஹர்ஷரையும் தோற்கடிச்சிருப்பாரு. புரியுங்களா? சோ இந்த ஹர்ஷர் அண்ட் மகேந்திரவர்மன் இவங்க ரெண்டு பேரையும் தோற்கடிச்சது யார் அப்படின்னா சாளுக்கிய மன்னனை சேர்ந்த கீழே சாளுக்கியர் மேலே சாளுக்கியர்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க அந்த சாளுக்கிய மன்னனாகிய இரண்டாம் புலிகேசி வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே தோற்கடிச்சிருப்பாரு. சோ இந்த ஒரு கண்டினியூட்டி நமக்கு இந்த இடத்துல ஒண்ணு கிடைக்கும். அப்புறம் அந்த இரண்டாம் புலிகேசி வந்து அவருடைய மகன் மகேந்திரவர்மனுடைய மகன் வந்து முதலாம் நரசிம்மர் வந்துட்டு போய் படையெடுத்து வாதாபி கொண்டான் இல்லைங்களா, அதை நம்ம ஹிஸ்டரியில படிப்போம். சரி, இது வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல மைண்ட்ல வச்சுக்கோம். சரிங்களா? அந்த காலகட்டத்தில் நடந்த தகவல்கள். தெற்கு பக்கம் இப்ப இந்த சைடுல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இது வந்து வடக்கு பக்கம், இந்த பக்கம் வந்து தெற்கு பக்கம். இது வந்து நம்ம மேப்ல நம்ம பாக்குறது. தெற்கு பக்கம் பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை தலைநகரமா வச்சு ஆட்சி செஞ்ச பல்லவ அரசருடைய கட்டுப்பாட்டுல இருந்தது இந்த ஏரியா.
தெற்கு பக்கம். சரிங்களா? மத்தியில இந்த சென்டர், இந்த ஏரியால இந்தியாவுடைய இந்த சென்டர் பகுதியில பாத்தீங்கன்னா அதனுடைய கிழக்கு தக்கான பகுதி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறது இந்த முக்கோணம் தக்கான பகுதி நம்ம சொல்லுவோம். நர்மதை தபது ஆறுகள் இந்த ஏரியா பக்கம், இந்த பக்கம் கிழக்கு தொடர்ச்சி மலைகள், மேற்கு தொடர்ச்சி மலைகள், இதெல்லாம் சந்திக்கக்கூடிய இடங்கள் வந்து நமக்கு நீலகிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம். இந்த முக்கோணம் வந்து தக்கான பகுதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம். இந்த முக்கோணம் தக்கான பகுதியுடைய பெரும் பகுதி வாதாபி சாளுக்கியுடைய கண்ட்ரோல் இந்த பக்கம் இருந்தது. சரிங்களா? அதுக்கப்புறம் ராஷ்டிரகூடர்கள் அங்கிருந்து அனுப்பப்பட்டாங்க. ராஷ்டிரகூடர் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அந்த காலகட்டத்துல மௌரியர்கள் மாதிரி மௌரிய பேரரசு அப்படின்னு மிகப்பெரிய பேரரசு, குப்தர்களும் மிகப்பெரிய பேரரசு. மௌரிய பேரரசுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சந்திரகுப்த மௌரியர் அதை தோற்றுவிக்கிறப்ப பாத்தீங்கன்னா கௌடில்யர் இருந்திருப்பாரு. மௌரிய பேரரசுல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த பிந்துசாரர், அதுக்கப்புறம் அசோகர். ஏன்னா அதுல ஸ்டாரா இருக்கிறது வந்து அசோகர் தான். குப்தர்களையும் அதே மாதிரி இருப்பாங்க, முதலாம் சந்திரகுப்தர். இந்த மாதிரி வரிசையில் நம்ம பார்த்துட்டு இருப்போம். சரி, இந்த மாதிரி பெரிய பெரிய அரசுகள் வந்துட்டு அந்த காலகட்டங்கள்ல இல்ல. இப்போ நாம பல்லவர்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து ஒரு பேசிக்கா நம்ம பல்லவர்களுக்கு முன்னாடி இந்தியாவுடைய நிலைமை எப்படி இருந்தது அப்படிங்கிறத நான் சொல்றதுக்காக அதை சொல்லியிருந்தேன். பல்லவர்கள் தென்கிழக்கு கடற்கரை பகுதியா, இது பக்கம் தெற்கு கிழக்கு, தென்கிழக்கு அந்த கடற்கரை பகுதியா அப்படின்னு சொல்லிட்டு மெயின் வச்சுக்கோங்களேன். தென்கிழக்கு அதாவது கடற்கரை பகுதியா இருந்த காஞ்சிபுரத்தையும் அதோட சேர்ந்த வேளாண் செய்யக்கூடிய பகுதியிலும் ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிறது ஒரு இதை மெயில வச்சுக்கோ. இது யார் யாருக்களை தெரிஞ்சுக்கணும், இந்த பக்கம் இருக்கக்கூடிய சீனா, ரோமாபுரி வணிகர்கள் காஞ்சிபுரத்தை நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தாங்க, வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருப்பாங்க அந்த டைம்ல. தொண்டை மண்டலம் தான் பல்லவரசனுடைய மைய பகுதியாக இருந்தது அப்படின்ற ஒரு பாயிண்ட்ஸ் மெயின் வச்சுக்கோங்க. இதுக்கான சான்றுகள் எது சார்? கல்வெட்டுகள் தான் ரொம்ப முக்கியம். மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு, இரண்டாம் புலிகேசியோட ஐஹோலை கல்வெட்டு, செப்பேடுகள் கூட நம்ம இதுல எடுத்துக்கலாம். காசக்குடி செப்பேடுகள் எல்லாம் இதை பத்தி சொல்லும். இலக்கியங்கள் கூட சொல்லும். மத்த விலாச பிரகாசம், மகேந்திரவர்மன் எழுதுனா பாத்தீங்களா, மத்த விலாச பிரகாசம். அதாவது இந்த மகேந்திரவர்மன், கிருஷ்ண தேவராயர் இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா நூல்கள் எழுதியிருப்பாங்க. இது அடிக்கடி எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. மகேந்திரவர்மன் எழுதின இந்த நூல் மத்த விலாச பிரகாசம் அது வந்து குடிகாரர்களின் மகிழ்ச்சி அப்படின்ற அதை பொருள்படும். பௌத்த மதத்துக்கு ஆப்போசிட் எழுதப்பட்டிருப்பார். ஆப்போசிட்னா பௌத்த மதத்தை தாக்கி எழுதியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் அதுல உண்டு, நம்ம ஹிஸ்டரி கொடுத்திருப்பாங்க. அவந்தி சுந்தரி கதை அப்படிங்கிற ஒரு நூலும், கலிங்கத்து பரணி, பெரிய புராணம், நந்தி கலம்பகம், இந்த இலக்கியங்கள் எல்லாம் இந்த அரசை பத்தின தகவல்கள் கொடுத்திருப்பாங்க. யுவான் சுவாங்கோட குறிப்புகள் கூட இருக்கும். ஏன்னா யுவான் சுவாங் யாருன்னு பாத்தீங்கன்னா புனித பயணிகளின் இளவரசன் சொல்லுவாங்க. ஆனா இந்தியாவிற்கு வந்த அந்த வெளிநாட்டு பயணி, முதல் பயணி யாருன்னு, சீன பயணி யாருன்னு பாத்தீங்கன்னா நமக்கு யாருன்னு நீங்க ஆன்சர் சொல்றீங்களா? சொல்லணும். சரிங்களா? நீங்க ஆன்சர் பண்ணுங்க. ஒவ்வொன்றும் நானே பதில் சொல்லிட்டு இருக்கேன். அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யுவான் சுவாங் வந்து பாத்தீங்கன்னா புனித பயணிகளின் இளவரசர் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அதே சமயத்துல இவர் வந்து குப்த காலகட்டத்தில் வந்தார், நம்ம இந்தியாவுக்கு வந்த சீன பயணி, முதல் சீன பயணி. சரிங்களா? அது யாருன்னு நீங்க கமெண்ட்ஸ் சொல்லணும். ஓகேங்களா? அடுத்த வீடியோ நான் சொல்றேன். குறிப்பு நான் சொல்லிட்டேன், குப்தர்கள் காலகட்டத்தில் இந்தியாவுக்குள்ள வந்திருப்பார் அப்படின்னு. ஹர்ஷருக்கும் அவருக்கும் கொஞ்சம் இதை கூட இருக்கும், லிங்க்கும் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். சரி, அதை அப்புறம் பாத்துக்கலாம். பல்லவ வம்சாவளிகள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தொடக்க காலத்துல பாத்தீங்கன்னா பல்லவ அரசர்கள் சாதவாகனர்களுக்கு கீழே சிற்றரசர்களாக இருந்தாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்ஸ் நம்ம சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அவங்களுடைய இது சொல்லணும் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்ட்டு. இரண்டாம் சிம்மவர்மனுடைய மகனான சிம்ம விஷ்ணு நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடிய முதல் ஆள் இவர் தான்.
இரண்டாம் சிம்மவர்மன். சரி, சிம்ம விஷ்ணு இவருடைய காலகட்டம் பாத்தீங்கன்னா 550 கிபி 550 அப்படின்னு மைண்ட் வச்சுக்கோங்க. 550. இந்த 550 வாக்குல பாத்தீங்கன்னா களப்பிரர்களை அழிச்சிட்டு ஒரு வலுவான பல்லவ அரசு இந்த இடத்துல உருவாக்குனார். அடுத்து அவருடைய மகன் மகேந்திரவர்மன் ரொம்ப திறமையான அரசரா இருந்தார். சரிங்களா? அவருக்கு அப்புறம் அவருடைய மகன் முதலாம் நரசிம்மவர்மன் ஆட்சி பொறுப்புக்கு வந்தாரு. இதுல இரண்டாம் நரசிம்மவர்மன், அதாவது ராஜசிம்மன், ரொம்ப முக்கியமானது. இரண்டாம் நரசிம்மவர்மன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இவருடைய இன்னொரு பேர் பாத்தீங்கன்னா ராஜசிம்மன் சொல்லுவாங்க. இரண்டாம் நரசிம்மவர்மன் அதாவது ராஜசிம்மன் வந்து இரண்டாம் நந்திவர்மன், இவங்க எல்லாருமே முக்கியமான அரசர்கள். இங்க இருக்கக்கூடிய முக்கியமான அரசர்கள் இவங்க எல்லாம் சொல்லலாம். கடைசி பல்லவ மன்னன் அபராஜித்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்ல அடிக்கடி கேட்ட கொஸ்டின் இது. அதாவது எப்பவுமே வந்து பாருங்க, முதல் அரசர் தோற்றுவிச்சார். இப்ப மௌரிய பேரரசு இருக்கு அப்படின்னா அதனுடைய முதல் அரசர் யார் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம படிப்போம். அப்புறம் அது சந்திரகுப்த மௌரியர் அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இப்ப இதுல சிறப்பான அரசர் யார்? அசோகர்னு சொல்லுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வரிசையா கடைசி அரசர் யார், இதுவும் முக்கியம். ஒரு பேரரசு இருக்கு அப்படின்னா ஸ்டார்டிங் அந்த அரசர் வேணும். அதுல ஸ்டாரா இருக்கக்கூடிய அரசர் யார், ரொம்ப சிறப்பு வாய்ந்த அரசர் யார், கடைசி அரசர் யார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா பலர்கள் அபராஜித்தன் அப்படிங்கிறது மெயின் வச்சுக்கோங்க. முதலாம் நரசிம்மவர்மன், ஓகேங்களா, இவருடைய படை தளபதி பரஞ்சோதி அப்படின்ற ஒரு பேர் நம்ம புரியும். முதலாம் நரசிம்மவர்மனுடைய படை தளபதி பரஞ்சோதி. இந்த பேர் எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவர் வந்து என்னன்னா சிறு தொண்டர் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் இவருக்கு உண்டு. சிறு தொண்டர், இந்த பேர் எங்க படிச்ச மாதிரி இருக்குங்களா? சிறு தொண்டர், சிறு தொண்டர் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் இந்த பரஞ்சோதி இவருக்கு இருக்கும். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மனுடைய படை தளபதி பரஞ்சோதி. சிறு தொண்டர்னு சொல்லப்படுறது 63 நாயன்மார்களில் ஒருவர் இந்த பரஞ்சோதி. பரஞ்சோதி வாதாபி படையெடுப்பு, அதாவது தோத்திருப்பார் இல்லையா, மகேந்திரவர்மன் தோத்திருப்பார் இல்லைங்களா, இரண்டாம் புலிகேசி. அவரை எதிர்த்து அவருடைய தலைநகரம் வந்து சாளுக்கிய தலைமை வாதாபி இருக்கு பாத்தீங்களா, அந்த வாதாபி படையெடுப்புக்காக அவருடைய மகன் போயிருப்பார் இல்லைங்களா. பரஞ்சோதி படை தளபதியா வாதாபி படையெடுப்புல பல்லவர்கள் படைக்கு தலைமை ஏற்று நடத்தினார். அதோட வெற்றிக்கு அப்புறம் அவர் மனம் மாற்றம் பெற்று அவர் சிவபக்தராக மாறினாரு. ஒரு 3 பேர் ரொம்ப முக்கியம். யார் யார் அப்படின்னா மனமாற்றம், கலிங்க போருக்கு பின்னாடி அசோகருடைய மனமாற்றத்துக்கு பிறகு பௌத்த மதத்தை தழுவினார். எவ்வளவு பெரிய அரசர், தோல்வி என்பதே கிடையாது. ஆனா அவர் என்ன பண்ணாரு, கலிங்க போர் ஒடிசா இருக்கு பாருங்க, அதனுடைய மீது படையெடுத்து அதை ஜெயிச்சிருப்பார். பட் அந்த போரில் ஏற்பட்ட இழப்புகளை பார்த்து மனமாற்றம் அடைந்து இனி வாழ்நாளில் போர் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அசோகர் வந்து என்ன பண்ணிருப்பாரு, அந்த போர் எடுக்கிற விஷயத்தை விட்டுட்டு பௌத்த சமயத்தை தழுவி அதை பார்ப்பறதுக்கு போயிருப்பார். மனமாற்றம் தான் ரொம்ப முக்கியம். சோ இங்க நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இங்க பரஞ்சோதியும் மனமாற்றம் வச்சுக்கலாம். அரவிந்த் கோஷ் அப்படின்னு சொல்லி நம்ம INM போர்ஷன்ல படிப்போம். இந்திய தேசிய இயக்கத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா அரவிந்த் கோஷ், பால் லால் பால் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம் இல்லைங்களா. தீவிரவாதிகள், இந்திய சுதந்திரத்துக்காக போராடிய நல்ல தீவிரவாதிகள், சரிங்களா, நல்ல தீவிரவாதிகள், இது ஒண்ணு வச்சுக்கோங்க. அரவிந்த் கோஷ் கூட பாத்தீங்க அப்படின்னா அவர் இந்த இந்திய தேசிய இயக்கத்தப்போ பாத்தீங்கன்னா வெள்ளைக்காரர்களுக்கு ரொம்ப கண்டு என்ன சொல்றது ரொம்ப தீவிரமா போராடினார். போராடினதுக்கு அப்புறம் அவர் மனமாற்றம் அடைந்து அரவிந்தாசிரமம் சொல்லிட்டு ஆரம்பிச்சு பாண்டிச்சேரியில் போயிட்டு அவர் மனமாற்றம் செய்து போயிருப்பார். சோ இந்த மாதிரி மனமாற்றங்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஹிஸ்டரியில நிறைய பேர் இருக்காங்க. அதுல குறிப்பா ஒரு 2-3 பேர் நம்ம மைண்ட்ல வச்சுக்கலாம். மனமாற்றம் பெற்று அவர் என்ன பண்ணுவாரு, பரஞ்சோதி சிவபக்தனாக மாறிடுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் எதுனா பெரிய புராணத்துல சொல்லும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், எக்ஸாம்ல கேட்பாங்க. சரிங்க, இப்ப மகேந்திரவர்மன் வருவோம். இவருடைய காலகட்டம் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 600 கிபி 600ன்னு வச்சுக்கோங்களேன். 600 டு அவருடைய காலகட்டம் 630, ஒரு 30 வருஷம் ஒரு அரசராக இருந்திருப்பார். இந்த 630 காலகட்டங்கள்ல அவர்கிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் இது. அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். யாரு? அந்த சைவ அடியார்கள் என்ன பிரிப்போம். அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா மகேந்திரவர்மன் வந்து சமண சமயத்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் சைவ துறவி அப்பர் திருநாவுக்கரசன் சொல்லக்கூடிய இவரு சைவத்தை, இவரால சைவத்தை தள்ளியிருப்பார். என்ன, இவர் மனமாத்திருப்பார். மனமாத்திருப்பார்னா சமணத்துல இருந்து சைவ மதத்துக்கு மாத்திருப்பார். அப்பரால் மகேந்திரவர்மன் மாறிடுவாரு. இது ஒண்ணு மேல வச்சுக்கோங்க. இவரு திராவிட கட்டிடக்கலைக்கு ஒரு புது பாணி அறிமுகம் செஞ்சவர் மகேந்திரவர்மன். சரிங்களா? அதனாலவே இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா மகேந்திர பாணி அப்படின்ற ஒரு சிறப்பு பேரும் உண்டு. நான் சொல்றேன் பாருங்க, இங்க இருக்கிறது எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா பேசிக் பாயிண்ட்ஸ் தான் நான் இதுல கொடுத்துட்டு இருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா டீஃபா உள்ள போயிட்டு இருக்கு. ஏன் இந்த பேசிக் பாயிண்ட்ஸ் முதல் கிளாஸா நான் கொடுக்குறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த அரசரை பத்தி ஒரு 2-3 பாயிண்ட்ஸ் மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. எடுத்துமே நிறைய பாயிண்ட்ஸ் கொண்டு போய் வச்சோம்னா அப்படியே குழப்பிட்டு உங்களால மனப்பாடம் பண்றது கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த பேசிக் பாயிண்ட்ஸ் வந்து ஒரு கேள்வி வருது, டீஃபா எடுக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து ஒரு சில கேள்விகள் வருது. அந்த அடிப்படையில் என்ன நான் என்ன சொல்றேன்னா பேசிக் பாயிண்ட்ஸ் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை நான் சொல்றேன். மத்தவிலாச பிரகாசனம், இதோட மீனிங் பாத்தீங்கன்னா குடிகாரர்களின் மகிழ்ச்சி. இதுவும் எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான சில நாடகங்களையும் மகேந்திரவர்மன் எழுதியிருப்பார். சமஸ்கிருதத்துல எழுதியிருக்கார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிருஷ்ணதேவராயரும் அந்த தெலுங்குல எழுதுன அந்த விஷயத்தை அடிக்கடி எக்ஸாம் கேட்டிருப்பாங்க. சமஸ்கிருதத்துல மகேந்திரவர்மன் மத்தவிலாச பிரகாசனம் எழுதியிருப்பார். இந்த நாடகம் பௌத்த மதத்தை இழிவுபடுத்துற மாதிரி இருக்கும். இந்த வார்த்தைகள் நம்ம ஹிஸ்டரி புக்ல இருக்கு. சரிங்களா? இப்போ மகேந்திரவர்மனுடைய ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா வாதாபிய தலைநகரா வச்சு ஆட்சி செஞ்ச மேலை சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசியோட இவங்க ரெண்டு பேருக்கும் போர்கள் அப்பப்ப நடந்துட்டே இருக்கும். இந்த போர்கள்ல அது ஒரு போர்ல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் புலிகேசி வந்து மகேந்திரவர்மன் ஜெயிச்சிருப்பார். நாட்டோட பெரும்பகுதி, அதாவது வெங்கியை பிடிச்சதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அவருடைய மகன் நரசிம்மவர்மன், இவர் யாரே மகேந்திரவர்மனுடைய மகன் நரசிம்மவர்மன், இவருடைய வருஷம் பாத்தீங்கன்னா இவரிலிருந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். 630ல இருந்து நரசிம்மவர்மன் இதுல இருந்து 630ல இருந்து பாத்தீங்கன்னா 668 வரைக்குமே இவர் ஆட்சி பண்ணியிருப்பார். 668 வரைக்குமே இவர் யாரு, இவருடைய மகன் நரசிம்மவர்மன் வந்து ஆட்சி பண்ணியிருப்பார். இந்த தோல்விக்கு பழி வாங்குற விதமா யாரு அப்பாவை தோற்கடிச்சாரு பாத்தீங்களா இரண்டாம் புலிகேசி, அதுக்கு பழி வாங்குற விதமா சாளுக்கியருடைய தலைநகரமான வாதாபியை ஜெயிச்சார். அதனாலேயே இவருக்கு என்ன பண்ணிருப்பார்னா வாதாபி கொண்டான் அப்படின்ற சிறப்பு பேர் இவர் கொண்டு, வாதாபி கொண்டான் என அழைக்கப்படுவார் யாருன்னு அடிக்கடி எக்ஸாம்ல பழைய எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தாங்க. வாதாபி அப்படிங்கிறது ஒரு தலைநகரம். அந்த தலைநகரத்தை தீக்கரையாக்கணுறது மட்டும் இல்லாம இரண்டாம் புலிகேசியும் கொண்டிருப்பாரு நரசிம்மவர்மன்.
இந்த சிறப்பு அவர்களுக்கு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். இவருக்கு என்ன ஸ்பெஷல் இதுல எழுதிருப்போம். இவருடைய காலகட்டம் 695 to 722 வரைக்கும் இருக்கும். இவரை வந்து ராஜசிம்மன் அப்படின்னு சொல்லப்படுவார். இது ரொம்ப முக்கியமான ஒரு இது, அடிக்கடி எக்ஸாம்பிள் கேட்ட ஒரு கேள்வி. ராஜசிம்மன் அப்படின்னு அடிக்க சொல்லக்கூடியவர் இவர் தான். அதிக அளவில் அவருடைய காலத்துல பாத்தீங்கன்னா அரசியல் பிரச்சனைகள் இல்லை, அதிக அளவில் இல்லை. அதனால இவர் என்ன பண்ணாரு, அந்த கோயில் கட்டத்துல தன்னுடைய கவனத்தை முழுசா கொடுக்க ஆரம்பிச்சாரு. அந்த அடிப்படையில் வந்து ரொம்ப புகழ்பெற்ற காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில் இவர் கட்டினது இவர் தான். அது மட்டும் இல்லாம ரொம்ப சிறப்பா அவருக்கு ஆட்சி பண்ணியிருப்பார். இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பாத்தீங்கன்னா சில இது கேட்டிருப்பாங்க. அதாவது என்னன்னா சிறப்பு பட்டங்கள். இப்போ அரசர்கள் இருக்காங்க, அவங்களுடைய பட்ட பெயர்களை கேட்டிருப்பாங்க. சிம்ம விஷ்ணு, அவனி சிம்மன். அவனின்னா உலகம், உலகத்தை ஆட்சி பண்றோம்னு சொல்லுவாங்க. முதலாம் மகேந்திரவர்மனுக்கு இவருக்கு நிறைய பேர் இருக்கு. சங்கீன ஜாதி, மத்தவிலாசன், குணபரணன், சித்திரகாரபுலி. சித்திரம்னா ஓவியம், ஓவியம் வரைகிறது வந்து ரொம்ப சிறப்பானது. சித்திரகாரபுலி, விசித்திர சித்தன், இதெல்லாம் பாத்தீங்கன்னா முதலாம் மகேந்திரனுடைய சிறப்பேர சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன், மாமல்லன், வாதாபி கொண்டான். ஏற்கனவே நம்ம சொல்லிருப்போம் வாதாபி தீ கரெக்ட் பெரிய பண்ணிங்களா, வாதாபி கொண்டான் அப்படின்ற சிறப்பு பெயர்கள் உண்டு. இந்த பட்டங்கள் இருந்து நமக்கு எக்ஸாம்பிள் ஒரு கேள்வி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கட்டடக்கலைக்கு பல்லவருடைய பங்களிப்பு பார்த்தீங்கன்னா, பல்லவர்கள் அப்படின்னா கட்டடக்கலைகள் தான். பல்லவர் காலம் அப்படின்னாலே கட்டடக்கலைக்கு சிறப்பு பெயர் பெற்றது, சிறப்பு பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய ஒற்றை கல்லு, அதாவது ஒற்றை கருங்கல்லால் செதுக்கி உருவாக்கின அந்த கடற்கரை கோயில் ஸ்பெஷல். மற்ற எல்லா கோயில்களும் அங்க இருக்கிற எல்லா கோயில்களும், அதுல குறிப்பா சொல்லணும்னா வராகர் குகை. வராகர் இந்த பேர் மைண்ட்ல வச்சுக்கோங்க, இது எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கு. அதாவது என்ன, வராகர் குகை 7ஆம் நூற்றாண்டுல பல்லவர்களுடைய கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். சரிங்களா? 1984ல இந்த கோயில்கள் எல்லாமே யுனெஸ்கோவால உலக பாரம்பரிய சின்னங்கள் அந்த அட்டவணை இருக்கு பாருங்க, அதுல இந்த மாமல்லபுரத்தை சேர்த்திருக்காங்க. பல்லவர்களுடைய கட்டடக்கலை வந்து மூன்று வகையா பிரிக்கலாம். இதுல அடுத்தது என்ன சொல்றாங்க, பல்லவருடைய கட்டடக்கலை மூன்று வகையா பிரிக்கலாம். பாறை குடைவரை கோயில்கள். அந்த பாறையை குறைஞ்சி கோயில் கட்டுறதுல மகேந்திரவர்மன் ரொம்ப ஸ்பெஷல். அதுக்காகவே என்ன சொல்லுவாங்கன்னா மகேந்திரபாணி அப்படின்னு சொல்லுவாங்க. பாறை குடைவரை கோயில்கள் வந்து மகேந்திரபாணி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒற்றைக்கல் ரதங்கள். அந்த ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்கள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா மாமல்லன் பாணி அப்படின்னு சொல்லுவாங்க. மகேந்திரவர்மன் பாணி, மாமல்லன் பாணி அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டுமான கோயில்கள்ல பாத்தீங்கன்னா ராஜசிம்மன் பாணின்னு சொல்லுவாங்க. நரசிம்ம பாணி, ராஜசிம்மன் பாணி அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல மகேந்திரவர்மன் பாணியில இந்த குகை கோயில்கள் சொல்றதுல ஃபர்ஸ்ட் இதை பார்ப்போம். மகேந்திரவர்மன் பாணியில இருக்கக்கூடிய நினைவு சின்னங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா மண்டகப்பட்டு, மகேந்திரவாடி, மாமண்டூர், தலவானூர், திருச்சிராப்பள்ளி, சீயமங்கலம், வல்லம், திருக்கழுக்குன்றம். தான் நம்ம சிவாஜி, நம்ம எம்ஜிஆர் இவர் நம்ம ரஜினி படத்துல திருக்கழுக்குன்றம், சீயமங்கலம், இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கக்கூடிய இந்த குகை கோயில்கள் எல்லாத்தையுமே சொல்லலாம். மாமல்லம் பாணி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரெண்டாவதா இருக்கு பாருங்க ஒற்றை ரதங்கள் சொல்ல பார்த்தீங்கன்னா, இதுல பாத்தீங்கன்னா மாமல்லபுரத்துல இருக்கக்கூடிய பஞ்சபாண்டவர் ரதங்கள், அந்த பிரபலம் சொல்லப்படக்கூடிய அந்த 5 ரதங்களும், அதே மாதிரி 5 வகையான கோயில் கட்டட பாணியை இதெல்லாம் சொல்லலாம். ஒவ்வொரு ரதமும் ஒவ்வொரு தனி கல்லுல இருந்து செதுக்கி இருக்கும். அந்த அங்க இதை போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால அதை என்ன சொல்லுவாங்கன்னா ஒற்றைக்கல் ரதங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ மகிஷாசுர மர்தினி மண்டபம் அப்படின்னு ஒரு பேரை மைண்ட்ல வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிள் கேட்க வாய்ப்பு இருக்கு. இதுல நான் நோட் பண்ணல, ஆனா நீங்க இருந்தாலும் படிச்சுக்கோங்க. திருமூர்த்தி மண்டபம், வராகர் மண்டபம், இதெல்லாமே இவர் கட்டின பிரபலமான கட்டடங்கள் சொல்லப்படுதுங்க இவருடைய காலகட்டங்கள்ல.
மாமல்லனுடைய கட்டடக்கலைக்கு பாணியில் இருக்கிற அந்த இருக்கிறதுனால ரொம்பவும் முக்கியமானது மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய திறந்த வெளி கலையரங்கம். இது ஒரு டைம் எக்ஸாம்பிள் கேட்டிருந்தாங்க. அந்த திறந்த வெளி கலையரங்கம் என்ன சொல்றது, பெரிய பாறையோட என்ன சொல்றது, பாறையோட சுவத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆர்ட் இருக்கு. என்ன அப்படின்னா பேன் பாக்குற மாதிரி குரங்கு, பெரிய வடிவத்துல யானைகள், தவம் இருக்கிற பூனை, இந்த மாதிரியான நுண்ணிய ரொம்ப நுணுக்கமான அந்த சிற்பங்கள்லாம் அங்க இருக்கும். ரொம்ப அழகா செதுக்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சிவபெருமானுடைய தலையிலிருந்து அருவி கொட்டுற அந்த கங்கை நதி, அப்புறம் அர்ஜுனன் தபசு, இது எல்லாமே பாத்தீங்கன்னா அதுல சொல்லியிருக்கும். சொல்லிக்கிற அளவுக்கு அதுல ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்புறம் பெரிய அளவுக்கு தவம் செய்யற வடிவ அந்த சிற்ப வேலைப்பாடு உலகத்திலேயே இருக்கக்கூடிய அந்த செதுக்குன, அதாவது உலக அளவுல செதுக்குன திறந்தவெளி சிற்பங்கள்லேயே பெருசுன்னு சொல்லப்படுறது அந்த பெருந்தவ வடிவ சிற்பம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வேலைப்பாடு. நெக்ஸ்ட் ராஜசிம்மன் பாணி. இங்க இருக்கக்கூடிய இவரை வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா இவர் ராஜசிம்மன் பாணி இடத்துல காஞ்சி கைலாசநாதர் கோயில் தான் டக்கு ஞாபகத்துக்கு வருவார். சரிங்களா? இரண்டாம் நரசிம்மன் தான் இவருடைய சொல்றது. பெரிய கற்களை வச்சு கட்டுமான கோயில்கள் கட்டினார். இது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோயில் கட்டுமான கோயில் கலைப்பாணிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. எக்ஸாம் கேட்பாங்க அடிக்கடி. கட்டுமான கோயில் கலைப்பாணிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டு சொல்லலாம். இந்த கோவில்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மிருதுவான மணற் கற்களால கட்டப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. கைலாசநாதர் கோயில் பார்த்தீங்கன்னா ராஜசிம்மேஸ்வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கைலாசநாதர் கோயில் ராஜ சிம்மேஸ்வரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். அடுத்து நந்திவர்மன் பாணி. இவர் எடுத்தனால வைகுண்ட பெருமாள் தான் சொல்லுவோம். பல்லவ கோயில் கட்டர்களுடைய இறுதி கட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிற்கால பல்லவர்கள் கட்டின அந்த கட்டுமான கோயில்கள் சொல்லலாம். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வைகுண்ட பெருமாள் கோயில் இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா சொல்லப்படுது. அதே மாதிரி பல்லவருடைய சமூகமும் பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நமக்கு ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. இதுல இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் யார், என்னென்ன பாயிண்ட்ஸ் பாத்தீங்கன்னா பல்லவரசர்கள் வந்து பாத்தீங்கன்னா பௌத்த சமண சமயங்களையும் வேத சமயத்தையும் ஆதரிச்சாங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. அப்பர் மாணிக்க வாசகர் இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா சைவ சமய அடியார்கள், சைவ அடியார்கள் சொல்லுவாங்க. நம்மாழ்வார் ஆண்டாள் இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆழ்வார்களுக்கு எக்ஸாம்பிளா நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் இருந்தவங்க தான். இந்த இயக்கம் சமஸ்கிருதத்தை விட தமிழுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்ஸ் இதுல இருக்கு. நெக்ஸ்ட் இதுல இருக்கிற ஒரு இது என்னன்னா கல்வியும் இலக்கியமும். கல்வி அந்த காலகட்டத்துல, அதாவது பல்லவர்கள் காலகட்டத்துல கல்வி இலக்கியம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா காஞ்சியில் இருந்த கடிகை மடாலயம் சொல்றது, கடிகைனா மடாலயம் அல்லது கல்வி மையம் சொல்றது, கடிகைனா மடாலயம் அல்லது கல்வி மையம். பல்லவர் காலத்துல ரொம்ப ஃபேமஸா இருந்துச்சு அந்த காலகட்டத்துல. நியாய பாஷையா அப்படிங்கிற இந்த வார்த்தையை மனப்பாடம் பண்ணிக்காங்க, எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிற நூலை எழுதினவர் வாத்சாயனர். நியாய பாஷ்யா அப்படிங்கிற நூலை எழுதினவர் வாத்சாயனர். சரிங்களா? இந்த வாத்சாயனருக்கு என்ன இவர் வந்து அந்த கடிகையில காஞ்சி கடிகையில் வந்துட்டு அந்த கல்வி நிலையத்துல ஆசிரியராக வேலை பார்த்துட்டு இருந்தார். தென்னிந்திய ஓவியங்கள் பத்தின ஆய்வேடான தட்சிண சித்திரம், தென்னிந்திய ஓவியங்கள் பத்தின ஆய்வேடு தட்சிண சித்திரம் முதலாம் மகேந்திரவர்மனுடைய ஆட்சி காலத்துலதான் துவக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. மிகப்பெரிய சமஸ்கிருத அறிஞர் தண்டின், இவர் கூட பாத்தீங்கன்னா சமஸ்கிருத அறிஞர் தண்டின் முதலாம் நரசிம்மவர்மனுடைய அவையை அலங்கரிச்சாரு. ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அவர் தசகுமார சரிதம் அப்படின்னு நூலையும் எழுதியிருக்கார். இன்னொரு சமஸ்கிருத அறிஞரான பாரவி, சிம்ம விஷ்ணுடைய காலகட்டத்தில் வாழ்ந்தார். அவரு கிருதார்ஜுனியம் அப்படிங்கிற வடமொழி காப்பியத்தையும் எழுதியிருப்பார். தமிழ் இலக்கியம் கூட வளர்ச்சியில ரொம்ப அப்ப தமிழ முக்கியத்துவம் கொடுத்து ரொம்ப பண்ணியிருப்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னா இந்த நாயன்மார்களால என்ன சொல்றது, நாயன்மார்களால் இயற்றப்பட்ட தேவாரமும் ஆழ்வார்களால் படைக்கப்பட்ட 4000 திவ்ய பிரபந்தமும் பல்லவர் காலத்துல எழுதப்பட்ட சமய இலக்கியங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இது வந்து ரொம்ப 4000 திவ்ய பிரபந்தம், தேவாரம், இது தேவாரம் வந்து சைவம், இது வந்து வைணவம். சரிங்களா? ரொம்ப முக்கியமான. இரண்டாம் நந்திவர்மனால் ஆதரிக்கப்பட்டவர், அதாவது ஆதரிக்கப்பட்ட பெருந்தேவனார் இவர் இருக்கார் பாருங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா மகாபாரதத்தை பாரத வெண்பா அப்படிங்கிற பேர்ல தமிழ்ல மொழிபெயர்த்திருப்பார். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ். பல்லவர்களுடைய காலகட்டத்துல அந்த கலை இருக்குது பாருங்க, குடுமியான் மலை, திருமயம், இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய கோயில்கள் இருக்கிற இசை பத்தின கல்வெட்டுகள், இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் இசை பத்தின கல்வெட்டுகள். இசையில பல்லவர்களுக்கு எந்த அளவுக்கு ஆர்வம் இருந்துச்சு அப்படின்ற விஷயத்த சொல்லப்படுறது இந்த குடுமியான் மலை, அதே சமயத்தில் திருமயம் தான். புகழ்பெற்ற இசை கலைஞரான ருத்ராச்சாரியார் முதலாம் மகேந்திரவர்மனுடைய காலத்துல வாழ்ந்தாரு. இவ்வளவுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ். இது பேசிக் லெவல்ல இருக்கிறது. இதே போர்ஷனை செகண்ட் பார்ட்டா இன்னொரு பார்ட்டாவும் நான் கொடுப்பேன். அதுல இன்னும் கொஞ்சம் டீஃபா எந்த அளவுக்கு இருந்தாங்க, என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிற பாயிண்ட்ஸ் இதுல உங்களுக்கு வரும். இது TET SS social science ஸ்டூடெண்ட்டுக்கு உண்டான முதல் கிளாஸ். இனி அடுத்தடுத்த கிளாஸஸ் எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்துட்டே இருக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த கிளாஸ்ல சந்திப்போம். Thank you.